சரி வாங்கோ, யாரை வாழ்த்தலாம் என்று. யாரை வாழ்த்தப்புறம் தெரியாது.
ஸ்ரீதரன் அண்ணாவோட அம்மா, ஸ்ரீதரன் அண்ணாவின் அம்மா.
சுவாதினி ஸ்ரீ சுவாதினில ஸ்ரீதரன்
என்ன பேர் அவட?
மாமியும்
மாமியாருக்கு என்ன பேர்?
ஐயா உங்களுக்கு வாழ்த்துக்கள் ஐயா. 580வது ஆன்மீக பாலம் சிறப்பு.
சரியா போச்சு,
போயிட்டாங்களா ஐயா?
போட்டேன்.
நான் FirstAudio வில் கேட்டுக்கொண்டு தான் ஓடி வர அவர்கள் ஐயா போயிட்டாங்களா? சரியா. 580வது வாழ்த்துக்களை சொல்லுகிறோம்.
சரியா போச்சு. ஆளுங்க இப்போ வாங்க, எல்லாரும் வாங்க, வீடியோவில் போடுங்க இருக்கிறாங்க.
ஐயா இருக்கிறாங்களா போயிட்டாங்களா?
ஐயா ஐயா சென்று விட்டார்.
சரி, ஓகே. 580வதுன்னு சொல்லி நீங்க காலையில நான் அதுக்கப்புறம் வந்து நான் FirstAudio வில் கேட்டுக்கொண்டிருந்தேன். இப்போ டக்குன்னு முடிய ஐயா நிறைவு செய்வோமான்னு இருக்க ஓடி வந்து
ஆ சரி, பரவாயில்லையா. நன்றி நன்றி, உங்கள் வாழ்த்துக்களுக்கும் நன்றி.
ஜூமை போல ஐயா ஓடிட்டாரு.
ஆ அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
பரவாயில்லை.
மீண்டுமாக இன்று தனது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றார் ராமலிங்கம் பூமணி அம்மா அவர்கள் கனடாவில். எத்தனாவது பிறந்த நாள் என்று இருக்கிறார் வாசிங்க பிரதர்ஜினி. ஆகவே ஒவ்வொருவரின் நல்ல நாட்களாக இருந்தாலும் சரி, மற்றும் சோகமான நாட்களாக இருந்தாலும் சரி, எல்லா நாட்களையும் எடுத்து வரும் சிவாஜினி, அதாவது சிறுதரன் சிவாஜினி குடும்பத்தினர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றி தனை கூறிக்கொள்கின்றோம். அந்த வகையில் இன்றும் தனது புகுந்த வீடு என்றெல்லாம் சொல்லுவார் இல்லையா, என்ற புகுந்த வீடு கனடா அம்மா என்று சொல்வார். ஆகவே ராமலிங்கம் பூமணி அம்மா சிறிதரன் அவர்களது அம்மா தனது பிறந்த நாளை கனடாவில் இருக்கின்றார். அவர் மிக மகிழ்வோடு கொண்டாடி கொண்டிருப்பார் இருக்கின்றார். அந்த மகிழ்வான நாளை இன்றைய தினத்தை எடுத்து வருகின்றார். சிவாஜின் குடும்பத்தினர்களுக்கு நன்றியை கூறியபடி இப்பொழுது பூமணி அம்மாவிற்கான வாழ்த்து நேரத்தோடு இணைந்திருக்கின்றோம். உறவுகள் ஒருவராக ஓடி வந்து அம்மாவை வாழ்த்தி செல்லலாம். அதே நேரம் தர்ஜினியும் இந்த பக்கத்தில் இருப்பதை ஒருவரை வாசிங்கள். இந்த பக்கம் என்றால் அந்த வருது படத்தோடு இருக்கு நிறைய.
ஆம், பிறந்த நாள் வாழ்த்து. ஆம், பிறந்த நாள் வாழ்த்து. 30.9.2024 இராமலிங்கம் பூமணி அம்மா. அகவையில் உயர்வு காணும் என் புகுந்த வீட்டு அம்மாவிற்கு அகவை திருநாள் வாழ்த்துக்கள் அம்மா. புன்னகை எப்போதும் பூத்திருக்கும். ஊர் கூடி உறவு கூடி உண்டு மகிழ்வதில் அலாதி பிரியம் கொள்வார். தனிமையை விரும்பாத தனித்துவமானவர். மாமியும் நானும் நண்பிகள் போல் பேசி மகிழ்வதில் பெருமை கொள்கிறேன். உற்றவர் உறவுகளை பிள்ளைகள் மருமக்களை அணைப்பதில் அவருக்கு நிகர் அவரே.
அவ்வளோ.
நலமாக சுகமாக கச்சார் வெளி பிள்ளையார் துணையுடன் அகவை மலரட்டும். அகமகிழ்ந்து கொள்வோம். பிள்ளைகள் மருமக்கள் பேர பிள்ளைகள் பூட்ட பிள்ளைகள் உறவுகள் நண்பர்கள் FATV உறவுகள் என இணைத்து தனது மாமியாருக்கான பிறந்த நாளினை வாழ்த்துவர் இங்கே சிவாஜினி ஸ்ரீதரன் குடும்பம் சுவிசிலிருந்து. நன்றி. இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மா.
ஆ நன்றி சிவாஜி, நன்றி ரஜினி.
நன்றி.
வணக்கம்.
வாங்க, வணக்கம். காலை வணக்கம்.
காலை வணக்கம். இன்று பிறந்த நாளை கொண்டாடும் ராமலிங்கம் பூமணி அம்மா அவர்கள் வாழும் மட்டும் மகிழ்வாக வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி அக்கா. தொடர்ந்து கொள்வோம். வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம்.
வணக்கம்.
கலைவாணி மோகன்.
வணக்கம், வாங்க.
இன்று கனடாவில் வசிக்கும் ராமலிங்கம் பூமணி அம்மா அவர்களின் பிறந்த தினம். அவருக்கு சிறப்பான நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு என்றும் சுகவலத்துடன் இருக்க வேண்டும் என்று நானும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு அதனை வானிலைக்கு எடுத்து வந்த வேறு சிவாஜினி ஸ்ரீதரன் அவர்கள் குடும்பத்தினருக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறேன்.
சிவாஜி சிவாஜி நன்றி, மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இனிய உற்சாகமான வணக்கம் மணியக்கா, எல்லோருக்கும் நன்றி. என்று சிறப்பான ஒரு அகவையில் தான் இந்த பிறந்தநாளை கொண்டாடுவார். பிறந்தநாளை கொண்டாடும் ராமலிங்கம் பூமணி அம்மா அவர்களுக்கு இனிய இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி சிவாஜினி அக்கா, நன்றி சிவாஜினி ஸ்ரீதரன் குடும்பத்தினருக்கு மிக்க நன்றியும் நன்றி. வணக்கம் மணியக்கா, இணைந்திருக்கிறேன்.
நன்றி. வணக்கம்.
எங்க நிமிஷண்டி போயிட்டா?
ஓ, காண. சரி, ஏனையவர்கள் கேட்டுக்கொண்டிருப்பவர்கள், சரி, நீங்கள் காலையெல்லாம் வரல, பின்னாலே வர தேவையில்லை. இப்போ வாழ்த்து நேரத்திலேயாச்சும் ஓடோடி வந்து உங்கள் மனதார வாழ்த்துக்களை இணைத்து செல்லுங்கள். <laughs> பலர் இருந்து இல்லை தான் இந்த பக்கத்தில். சரி. ம்.
போட்டு விடுவோம்.
ஐயோ பொறுங்க பாரு, நான் ஒரு கவிதை ஒன்று எழுதி கொண்டிருக்கிறேன், அதுக்கு வேற கூப்பிடுறீங்க வாரம். Vaani, நான் ஒரு கவிதை ஒன்று எழுதி கொண்டு முடிக்கல, நான் ஏதோ நான் வந்து வாயில சொல்றேன்.
ஓ,
இன்று பூமணி அம்மாவுக்கு பிறந்த நாள். அகவை ஒரு விசேஷமான ஒரு அகவை. அவர் இன்னும் அவரை நான் வாழ்த்துகிறேன். பெயரிலே பூ மணக்குது, காதிலே மணி ஒலிக்குது, மங்களமாய் உங்கள் பெயர் பாமுகத்தில் இன்று ஒலிக்குது. புகுந்த வீட்டில் மனம் வீசும் அம்மா பூமணி அம்மா, உங்களுக்கு எங்கள் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். வாழையடி வாழையாக உங்கள் சொற்றம் சொந்தம் உங்களை சூழ்ந்திருக்க இன்னும் பல ஆண்டுகள் நீங்கள் நிறைவான வாழ்வு கண்டு நோயற்ற வாழ்வும் குறைவில்லாத அந்த பிள்ளை செல்வங்களோடு நிறைந்த வாழ்வு வாழ வேண்டும் என்று நானும் இந்த நேரத்தில் இறைவனை பிரார்த்தித்து உங்களுக்காக உங்களை வாழ்த்திக் கொண்டு உங்களுடைய அந்த இந்த வாழ்ந்து இருந்த உங்களுடைய மருமக்கள் பேர பிள்ளைகள் அனைவருக்கும் உற்றார் உறவினர் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புகுந்த வீட்டம்மா நம்ம சிவாஜினி தான்.
அதான் புகுந்த வீட்டு அம்மா சிவாஜினி. புகுந்த வீட்டில் அம்மா மனம் வீச புகுந்த வீட்டுக்கு சென்ற சிவாஜினி அவர்கள் வாழ்த்துகின்றார். அவர்கள் இங்கு வந்து வாழ்த்து உரிமையை தந்திருக்கிறார்கள் எங்களுக்கு.
ம், சரி,
ஆகவே நாங்களும் அவர்களோடு வாழ்த்துகின்றோம்.
நன்றி நன்றி.
எழுதி முடிக்கிற கவிதையை அப்படி
இல்லை, அதுக்குள்ளே இல்லை இருக்கிறவர்களை கூப்பிட்டு கொண்டிருக்கிறோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு எங்களுக்கு பண்ண தெரியாது. நாங்கள் வீடியோவாக போட்டுக்கிறோம், சிசிடிவி கேமரா போட்டுக்கிறோமா?
இது போட்டால் தான் போகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இது வாழ்த்து நேரம். பூமணி அம்மா அவர்களுக்கான வாழ்த்து நேரம். சிவாஜினி அவர்களது மாமியார், சிறிதரன் அவர்களது தாயாருக்கான வாழ்த்து நேரம். கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் வந்து வாழ்த்தி செல்லலாம். அதுக்காக வாழ்த்துங்கன்னு கூவவும் இல்லை தானே, விரும்பினா வந்து வாழ்த்துங்க. நான் உண்டு, என் வேலை உண்டு, என் குடும்பம் உண்டு இருப்பவர்கள் இருங்கோ, ஏனையவர்கள் வரலாம்.
அம்மாவின் ஆசையை பெற விரும்புபவர்கள் ஓடி வாங்க வாழ்த்துங்க. அம்மாவோட ஆசை எங்களுக்கும் தேவைதான். என்ன என்ன Vaani?
அம்மா அம்மா கனடாவில் இப்போ தூக்கத்தில் இருப்பார். நேரம்
அவங்களோட ஆசை எப்படி
அவர் எழும்ப முதலே நாங்க வாழ்த்து வலிக்கிட்டு இருக்கோம்.
வாழ்த்த வழி கிட்டோம். பேபி பிறந்த நாள் பேபி எழும்புறதுக்கு முதலே நாங்கள்
நாங்க எங்க வாழ்த்து.
பெரியவர்களோட ஆசை எங்க இருந்தாலும் அவர்களுக்கு
அதையும் சிறப்பு தானே செல்வி, அதுவும் சிறப்பு தானேன்னு சொல்றேன்.
அதுதானே. பெரியவர்களின் ஆசை எங்களுக்கு எப்பவும் தேவை. அவங்க வாழ்த்தோடு நாங்கள் மனமார வாழ்த்தினா தான் எங்களுக்கும்
உண்மைதான். அவர்களும் வாழ்த்து தான் தேவை. ஆனால் வாழ்த்தாதவர்களும் இருக்கிறார்களே, என்ன பண்ணலாம்?
வணக்கம் Vaani.
வாங்கோ.
இனிய காலை வணக்கம் Vaani. நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். இப்போது பூமணி அம்மாள் அவர்களின் அகவையில் நாங்களும் மகிழ்ச்சி அடைகிறோம். அவர்களுக்கு இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவர் என்றும் மகிழ்வாகவும் ஆனந்தமாகவும் பிள்ளைகள் பிற பிள்ளைகள் மருமக்களுடன் சந்தோஷமாக இருக்க வாழ்த்திக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி, வணக்கம். வணக்கம் பத்மினி.
வணக்கம் Vaani மோகன்.
வாங்கோ, வணக்கம்.
வணக்கம். உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று பிறந்த நாளை கொண்டாடும் சுவாதினி சிறிதரன் அவர்களின் அம்மா ராமலிங்கம் பூமணி அம்மா இன்னும் பல காலம் வாழ வேண்டும் என்றும் நான் வாழ்த்தி கொண்டு மற்றவர்களுக்கு வழிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நேற்று நீங்கள் வீடியோவில் வந்த நீங்கள் தான் பிள்ளைகள் நிகழ்ச்சிக்கு.
அது Vaani மோகன் என்ற இது ஐபேடில் போட்டது. போட்டு போய் தண்டிட்டு அது என்ன தெரியல, சார்ஜ் இல்லை போல, அதால நின்றுட்டுது.
அப்புறம் உங்களை காணாம தான் யோசிச்சேன், வந்தவர் அங்கேயேன்னு சொல்லி.
ஆமா,
ம்.
பரவாயில்ல, கொஞ்சம் பிரச்சனையா இருந்தது. ஏன்னா அதுதான் கொண்டு வந்ததுக்கு வேண்டியது காரணம். இல்லாட்டி நான் இப்ப தங்கச்சி வீட்டு எங்கேயும் போயில் Vaani மோகன், நான் லேப்டாப்பை காவணும். அதனுடைய தான் சின்ன லேப்டாப் ஐபேடுண்டா ஈஸி தானே.
அவன் கையில.
ஓம், அது ஓ ஐபேட் சுவாமன்றதுக்காகத்தான் இது. அதாலதான் நான் வர முடியாம போயிட்டு. இந்த காயத்ரி.
ஆனால் பார்த்த நீங்களா அந்த பிள்ளைகள் நிகழ்ச்சி எல்லாம் எப்படி இருந்தது?
ஓம், இல்ல Vaani NadaMohan, பார்க்க இல்லை. என்னடா காயத்ரி வந்து நின்றவா.
பார்க்க இல்லை. ஓகே, சரி.
அப்ப போகும் வரைக்கும் அவ அப்படியே நின்று மிளகட்டதுல நான் பார்க்க இல்லை. கடைசியா தான் நான் போட்டேன். அப்ப ராஜினி அல்போன்ஸ் காமிச்சு கொண்டிருந்தவா. அப்ப அதனால எனக்கு அதால வாழ்த்த வர முடியல. என்றால் என்ன நடந்தது போனோம்னு தெரியாதுன்னு வரையில.
சரி, அடுத்த கிழமை பாருங்கள், கட்டாயம் பாருங்க அந்த பிள்ளைகளோட திறமைகள் எப்படி என்று சொல்லி.
ஓமோ ஓமோ ஓமோ, அதால ஒன்றும் அது பார்க்க இல்லை.
சரியா, நன்றி ராஜினி அல்போன்ஸ் அவர்கள். வணக்கம்.
ஆமா, நன்றி, வணக்கம்.
வணக்கம் Vaani, அனைவருக்கும் வணக்கம். அந்த இங்க நான் இப்ப Vaani போட்டேன். நான் அப்படி இல்லை, அந்த இவோட இது சொல்லிட்டீங்களா? அப்புறம் இப்ப என்ன
பூமணி அம்மாவோட வாழ்த்து நேரம்.
இன்று பிறந்த நாளை காணும் பூமணி அம்மாவுக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பில் பல்லாண்டு காலம் இருக்கும் அளவு நோய் நொடியின்றி சிறப்பாக வாழ வாழ்த்துகின்றேன். உண்மையிலேயே அந்த நல்ல இவ்வளவு இதே நல்ல உஷாரானா நான் கூடக்கூடாது.
யாரு?
இவர பூமணி யாரு? சிவாஜி மாமி.
என்னன்னு விசாரணை உங்களுக்கு தெரியும்?
இல்ல, அவங்க இவங்க அந்த படங்கள் எல்லாம் போட்டு அவங்க வந்து இதை வந்து கதை கேட்க எல்லாம் பாக்க அந்த போன முறை இதுல டிவியில காட்டினது இல்ல.
ம், சரி.
ஞாபகம் இருக்கு.
அதான் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அதை கொண்டு வந்த உங்களுடைய குடும்பத்துக்கும் நன்றி.
சரி, சிவாஜினி அவர்களும் இந்த ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீயாக இருந்தால் ஒரு முறை மாமியாரையும் கொண்டு வந்து பேசிக்கொள்ளலாம் நம்மளிடம். மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி, வணக்கம். வாழ்த்தும் நேரம் நிறைவுக்கு வருகின்றது. நாங்கள் இன்றைய நாளுக்கான பொருட்களுடன் இன்றைய நாளை எடுத்து வரும் சிவாஜினி சிறிதரன் குடும்பத்தினர்களுக்கு உங்கள் நன்றியை கூறி ஜெயமலர் அவர்கள் வாங்க.
இனிய இனிய காலை வணக்கம். நான் இப்பொழுதுதான் போட்டேன். யாருடைய பிறந்த நாள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போது
சிவாஜினியின் மாமியார் பூமணி அம்மா அவர்களா?
மாமியார். ஆமாம் ஆமாம், பூமணி அம்மா. என்ன பூமணி அம்மாவுக்கு சிறப்பான பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை நானும் கூறி நிற்கிறேன். நான் இப்பொழுது வேறு இடத்தில் நிற்பதால் அடிக்கடி வர இயலாது.
வேறு இடத்தில்.
இப்ப அது
ஓ, hello hello, good morning, happy birthday குட்டிமா.
Birthday.
காயா குட்டிக்கு ஹாப்பி பர்த்டே, லேட் பர்த்டே.
அதுவா பாக்குறேன்.
ஆ ஆ
Vaani, அம்மணி குட்டி, அம்மணி குட்டி,
பொம்முனோ பொம்முனோ ஹாப்பி பர்த்டே. என்ன அம்முனி குட்டி, அம்முனி குட்டி பிஸியாக இருக்கிறேன்.
அம்மணி குட்டி, ஹலோ
கடி வாய்க்க வச்சு.
அம்மணி குட்டி,
அது பல்லு வாரவடியா டோய்ஸ் அதை கட்டிச்சு கட்டிச்சு தொப்பி. ஆ அம்முனி அம்முனி
ஹாய் அம்மணி குட்டி, குக்கு குக்கு, ஹாப்பி பர்த்டே குட்டி.
அவர் பிஸியாக போனார். பல்லு பல்லு வர அதை கடிச்சு.
வணக்கம் Vaani. அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வாங்கோ. ஆ நன்றி ஜெயமலா அவர்களே, நன்றியா. வாருங்க சிவமணி அவர்களே.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
வணக்கம்,
இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடும் ஸ்ரீதரன் அவர்களுடைய தாயார் சுவாகினியினுடைய மாமியார் பூமணி அம்மாவுக்கு இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதில் குடும்பம் சார்பாக மகிழ்ச்சி அடைகிறோம். நான் அத்தோட ஆமாம், ஜெயமலதா அக்காவின் பேத்திக்கும் இந்திய பிறந்த நாள் வாழ்த்தை கூறிக்கொள்கின்றேன்.
மிக்க நன்றி. நன்றி. ஆ நன்றி நன்றி.
நானும் கூரையில நேற்று நானும்
நானும் நானும் Vaani நானும் நானும்
எனக்கு பண்றது போல நானும் வாங்க.
நானும் நானும் செய்யறேன்.
வணக்கம்.
ரஜினிகாந்த் சுவிஸ்ல எல்லாரும் விளம்பிட்டார்கள் போல இருக்கு.
காயா சிங் பிறந்த நாள் வாழ்த்துக்களை நான்
எழும்பி வேலை கடைசி.
இல்ல, சுவிஸ்ல எல்லாரும் விளம்பிட்டாங்க. நான் கண்டிப்பா.
எழுப்பிட்டான்.
காயா சிங்கில பிறந்த நாள் வாழ்த்துக்களை நானும் வாழ்த்துக்குற நிக்கையில அவருக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். குட்டி அழகான குட்டி நல்லா வளர்ந்து சிரிக்க பார்க்க சந்தோஷமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
குட்டி தமிழ் பேசுமா? பேசுமா?
வாழ்த்துக்கள், பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் குழந்தாய். நான் நேற்று எழுதினேன், அது உள்ளுக்குள்ள போக மாட்டேன்னு சொல்லிட்டு என்னன்னு தெரியாது.
ரெண்டாயிரத்தி ரெண்டு பேருக்குமான வாழ்த்துக்களை இணைங்க அதுக்குள்ள.
சரி
வேலை செய்யல Vaani. நேற்று இந்த பிள்ளைக்குத்தான் வாழ்த்து எழுதினான். கன நேரம் டிரைவ் பண்ணினேன், இந்த கொமெண்ட்ஸில் போக மாட்டேன்னு சொல்லிட்டு அதோட நான் நிப்பாட்டி விட்டுட்டேன்.
சரி, திரும்ப பண்ணுங்க ஒரு தரம். ஆ
பாப்போம் என்னண்டு அன்றைக்கு இருக்கா டிரைவ் பண்ணுவோம்.
இல்ல, நீங்க புதுசா இருக்கா? நான் எனக்கு முதல் வரையில ஆரம்பத்துல இமெயில் அட்ரஸ திருப்பி இருக்க அந்த இடத்துல எழுதி போட்டு ஓகே பண்ண வருது.
அப்படி செய்தேன்னா அதானே என்ன நேரம் டிரைவ் பண்ணி டிரைவ் பண்ணி
எனக்கு முதல் வரையில இப்ப வருது.
சரி சரி, நானும் ஒரு வாழ்த்து சொல்லட்டா?
எழுதியான்.
நன்றியா. ஆம் சிவர்ஷினி அவர்கள் வாங்க.
நீங்க ட்ரை பண்ணுங்க. இனிய உற்சாகமான வணக்கம் Vaani மற்றும் எல்லா பாமுகரோடுக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். நானும் பூமணி அம்மா, அதாவது எங்கள் ஊர் மருமகளின் மாமியாருக்கு இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். இந்த மாமா மருமகள் சண்டைக்கு வந்துட்டு சொல்லி கேட்டுக்கொண்டிருப்பா வடிவா. அப்ப
இல்லை வேலை அவர் இல்லாட்டி வந்திருப்பார்.
சரி, சிவாஜினி அவர்களுடைய அன்பு மாமியாருக்கு நாங்கள் உங்களுடைய இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் அகவை ஆயுள் நீள வாழ்த்துக்களையும் கூறியபடி, ஆம், ஜெயம் தங்கராஜா மற்றும் ஜெயம் தமிழினுடைய மூத்த பேத்தி அன்பு பேத்திக்கு நாங்கள் அவங்களுடைய அன்பான இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவரும் சுகபலத்தோடு இருக்க வாழ்த்துக்களை கூறி இன்றைய நாள் நிகழ்வுகள் எல்லாம் எடுத்து வருகின்ற சிவாஜினி சிறிதனுக்கும் என்னுடைய அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இணைந்திருக்கிறேன் நானும்.
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி வணக்கம். சரோஜினி சோதராஜ் அவர்கள் வணக்கம்.
வணக்கம். இன்று பிறந்த நாளை கொண்டாடும் சுவாஜினி ஸ்ரீதரன் அவர்களுடைய மாமியார் பூமணி அம்மா அவர்களுக்கு கனடாவில் பிறந்த நாளை கொண்டாடும் பூமணி அம்மா அவர்களுக்கு எங்கள் குடும்பம் சார்பாக வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு அவர் சுகபலத்துடன் பல்லாண்டு காலம் நீடூழி வாழ வேணும் என்று வாழ்த்திக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். சாந்தினி அவர்கள் வாங்க, வணக்கம்.
இனிய உற்சாகமான காலை வணக்கம் அணியக்க இணைந்திருக்க எல்லோருக்கும் வணக்கம். இன்று பிறந்த நாளை கொண்டாடுகின்ற ஸ்ரீதரன் அவர்களுடைய அன்பு தாயார் பூமணி அம்மாவுக்கு எங்கள் இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாழும் காலம் முழுவதும் அவர்கள் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என இறைவனை பிரார்த்தித்து வாழ்த்துகிறோம்.
நன்றி, வணக்கம்.
தாயா குட்டிக்கும் எங்கள் பிந்திய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் வாணியக்கா.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி, வணக்கம். பாட்டியாரோட இருக்கிறார் அவர். நன்றி, வணக்கம்.
ஆமா ஆமா, அழகா இருக்கிறார். ஆமா, குட்டியம்மா பார்க்க ஆசையா இருக்கு.
ம். சரி, நன்றி, வணக்கம்.
ஓகே ஓகே ஓகே, நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். ஆம், வாழ்த்திய அத்தனை அன்பான உறவுகள் உங்கள் அனைவருக்கும் இனிய நன்றி வாழ்த்துக்களை மீண்டும் கூறியபடியே நாளை எடுத்து வரும் சிவாஜினி சிறுதரன் குடும்பத்தினருக்கு உங்கள் நன்றி தானே கூறி நிறைவுக்கு வருகின்றது வாழ்த்து நேரம். பூமணி அம்மாவிற்கான வாழ்த்து நேரத்தோடு இணைந்திருந்து எல்லோருமாக இருந்து இருந்தான வாழ்த்துக்கள் பூமணி அம்மா அவர்கள். நன்றி.